சற்று முன் பாஜகவில் இணைந்த மறுநாளே விலகி திமுகவில் இணைந்த sarath kumar, அண்ணாமலை கடும் அதிர்ச்சி. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டு இருக்கும் இந்த வேளையில் நாளுக்கு நாள் அரசியல் களத்தில் ஏதேனும் பரபரப்பான செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் தங்களுடைய பலத்தை காட்ட அண்ணாமலை தலைமையிலான பாஜகவினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இதற்காக தமிழ் திரையுலகின் முன்னணி பிரபலங்கள் பலரை தங்களுடைய கட்சியில் இணைக்க பாஜகவினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக நடிகர் விஜயிடம் பேசியதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து விட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இளைய தளபதி இல்லாத பட்சத்தில் புரட்சி தளபதி விஷாலிடம் பாஜகவினர் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் கசிந்தன. இதை உறுதிப்படுத்தும் விதமாக நடிகர் விஷாலும் பிரதமர் modi யை பாராட்டி பல இடங்களில் பேசி வந்தார். தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் அவ்வப்போது பிரதமர் modi க்கு ஆதரவாக ட்வீட் செய்து வருகிறார். இந்தியா பார்த்ததிலேயே modi தான் சிறந்த பிரதமர் என்று ஒரு பேட்டியில் விஷால் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த மாதம் விஜய் தனது கட்சி பெயரை அறிவித்த பிறகு விஷால் பாஜகவில் இணையும் செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடிகர் விஷால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்று பின்வாங்கிவிட்டார். விஜயும் இல்லை விஷாலும் இல்லை என்ற நிலையில் சரத்குமாரை கட்சியில் இணைத்தது பாஜக. அதுவும் நடிகர் sarath kumar தான் இதுவரை நடத்தி வந்த சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைப்பதாக கூறி அவர் பாஜகவில் இணைந்திருந்தார். பாஜகவை பொறுத்தவரை நடிகர் விஜய், விஷால் போன்ற இளைய தலைமுறை நடிகர்கள்தான் டார்கெட். அதனால் sarath kumar பாஜகவில் இணைந்தது அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாஜகவில் இணைந்த மறுநாளே சரத்குமாருக்கும் அண்ணாமலைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உள்ளதாகவும் இதனால் மன வருத்தம் அடைந்த sarath kumar பாஜகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் இதற்காக திமுக மூத்த அமைச்சரிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் என்றும் ஸ்டாலின் அவர்களும் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டதாக ஒரு தகவல் பேசப்பட்டு வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.